My dear students and parents, welcome back to Nursesprofile channel. பன்னிரெண்டாம் வகுப்பு ரிசல்ட் குறித்த ஒன் ஆர் டூ வீடியோஸ் வந்து லாஸ்ட் டூ டேஸாக நம்மளோட சேனலில் போட்டிருந்தோம். ரிசல்ட் வந்து எப்படி பார்க்கணும், எங்கே பார்க்கணும், ரிசல்ட் வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும், ரிசல்ட் எந்த டைமில் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து பார்த்துருக்குறீங்க. அந்த வீடியோவில் நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. அந்த கமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா பயம் குறித்ததாக இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரிசல்ட் வரக்கூடிய தருணத்தில் இந்த பயம், பீதி இதெல்லாம் நம்ம எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கோ இல்லைன்னா உங்களோட பேரண்ட்ஸோ, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, பேரண்டாக இருந்தாலும் சரி, ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஹெல்ப் பண்ணியிருந்தேன்னா வீடியோவை லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டுவெல்த்து ஸ்டாண்டர்டாக இருந்தாலும் சரி, லெவன்த்து ஸ்டாண்டர்டாக இருந்தாலும் சரி, டென்த்து ஸ்டாண்டர்டாக இருந்தாலும் சரி, இந்த ரிசல்ட் வரக்கூடிய டேயில் அந்த தருணத்தில் நமக்கு ஒரு உள்ளூர ஒரு பயம் இருக்கும். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மார்க் வருமா, இல்லைனா வந்து அதை விட கம்மியாக வருமா, கூட வருமா, நம்ம பாஸ் ஆகிடுவோமா, ஃபெயில் ஆகிடுவோமா, ஏகப்பட்ட குழப்பங்கள் வந்து உங்களோட மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு மட்டும் கிடையாது my dear students, உங்களோட பேரண்ட்ஸ்க்கும் இதே மனநிலை தான் இருக்கும். ஏன்னா ஒரு வருஷம் உங்களை வந்து படிக்க வச்சுருப்பாங்க, படிக்க சொல்லியிருப்பாங்க, உங்களை கண்ணும் கருத்துமாக அவங்க பார்த்துருப்பாங்க. நீங்கள் படிக்கும்போது உங்கள் கூட அவங்களுமே நிறைய நேரங்களில் முழிச்சிருந்து நீங்கள் படிக்கிறதுக்கு உதவி செய் செஞ்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் ரிசல்ட்டோட பயம் வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, கண்டிப்பாக உங்களோட பேரண்ட்ஸ்க்கும் இருக்கும். பட் யாரும் இந்த ரிசல்ட்டை குறித்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பய பயப்படுறதுனால நம்மளால் எதையுமே வந்து மாற்றவும் முடியாது, கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. உங்கள் மேலே நீங்கள் முதல்ல நம்பிக்கை வைங்க. நான் நல்லா படிச்சிருக்கிறேன், நான் நல்லா எக்ஸாம் எழுதியிருக்கிறேன், எனக்கு நல்ல ஸ்கோர் தான் வரும்னு சொல்லி உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. அந்த நம்பிக்கை உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மார்க்கை வந்து கொடுக்கும். அதே மாதிரி பேரண்ட்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்க மேலே தயவு செஞ்சு நீங்கள் நம்பிக்கை வைங்க. உங்கள் குழந்தைங்க கண்டிப்பாக நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, நல்ல ஸ்கோர் கொண்டு வந்து அம்மா அப்பா நான் எதிர்பார்த்ததோட எனக்கு நல்ல மார்க் கிடச்சிருக்குன்னு அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவாங்க. அந்த டே பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக வரப்போகுது. அந்த டே வந்து சந்தோஷமாக எதிர்நோக்குங்க. பட் பயப்படாதீங்க. பயந்து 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 நம்ம என்னத்தை கண்டோம், பயப்படாதீங்க. ஃபேஸ் பண்ணுங்க. டைரெக்டாக ஃபேஸ் பண்ணதற்கு ரெடி ஆகுங்க. உங்களை தயார்படுத்திக்கோங்க. ரிசல்ட் எப்படி இருந்தாலும் அதை ஏற்றுக்கக்கூடிய மனநிலைக்கு என்ன செய்யணும் அப்படின்னா எல்லாருமே வரணும். இந்த வருஷம் கண்டிப்பாக வந்து ரிசல்ட் வந்து பெஸ்ட்டாக தான் இருக்குமே தவிர ஒஸ்ட்டான ரிசல்ட்டாக இருக்காது. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மாணவ செல்வங்களுக்கும் கண்டிப்பாக அவங்க எதிர்பார்த்ததோட ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட் தான் வரப்போகுது. So my dear parents and மாணவ செல்வங்களே, நம்மளோட ரிசல்ட்டுக்காக நம்ம எதிர்நோக்கிக்கிட்டு இருப்போம், அந்த சந்தோஷமான நாளுக்காக காத்துட்டு இருப்போம். அதை வந்து பயமாக நினைக்காதீங்க, அதை ஒரு கஷ்டமாக நினைக்காதீங்க. வாழ்க்கையில் இந்த மாதிரிப்பட்ட சின்ன சின்ன தருணங்கள் எல்லாம் தாண்டி போனாதான் வாழ்க்கையில் பெரிய வெற்றியை நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா அடைய முடியும். பள்ளி பருவத்தை முடிச்சுட்டு நம்மலாம் காலேஜ் போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஸோ இந்த ரிசல்ட் முதல் ஸ்டெப் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட்டாக உங்களுக்கு அமைய என்னோட வாழ்த்துக்கள். Thank you.